Oscar 2026க்கு 4 இந்திய படங்கள் தேர்வு. தமிழ் மாஸ் ஹிட் டூரிஸ்ட் ஃபேமிலி கூட தேர்வு. போடுடா வெடிய! உலக சினிமாவின் உச்ச விருதான Oscar 2026க்கான தேர்வு பட்டியல் வெளியானது. இந்த தகவல் இந்திய சினிமா ரசிகர்களுக்கு சூப்பர் நியூஸ். மார்ச் 15ஆம் தேதி 98வது ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட உள்ளது. மொத்தம் 24 பிரிவுகளில் திரைப்படங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு பிரிவிலும் 5 நாமினேஷன்கள். சிறந்த படம் பிரிவில் 10 நாமினேஷன்கள். இந்த ஆண்டுக்கான போட்டிக்கு உலகம் முழுவதுமிருந்து 317 திரைப்படங்கள் அனுப்பப்பட்டன. அதில் 201 படங்கள் தேர்வு செய்யப்பட்டு இறுதியில் 10 படங்கள் தேர்வு செய்யப்படும். 1. Tourist family. அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் சசிகுமார் சிம்ரன் நடித்த தமிழ் மாஸ் ஹிட் படம் 2025இல் வெளியானது. ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பு பெற்றது. 2. Kantara Chapter 1. Rishab Shetty நடித்து இயக்கிய கன்னட பிளாக்பஸ்டர். ருக்மணி வசந்த் முக்கிய கதாபாத்திரம். 3. சிஸ்டர் மிட்நைட். கரண் காந்தாரி இயக்கத்தில் ராதிகா ஆப்தே நடிக்கும் ஹிந்தி படம். 4. Tanvi the Great. Anupam Kher இயக்கிய ஹிந்தி திரைப்படம். இந்த 4 படங்களும் ஆஸ்கர் தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மகா அவதார் நரசிம்ஹா சிறந்த அனிமேட்டட் ஃபீச்சர் பிரிவில் தேர்வு. ஹோம் பவுண்ட் இந்தியா சார்பாக ஃபாரின் லாங்குவேஜ் ஃபிலிம் பிரிவில் தேர்வு. Tamil mass hit Tourist Family Oscar தேர்வில் இடம்பெற்றது. தமிழ் சினிமா உலகிற்கு பெரும் பெருமை. ஆஸ்கர் மேடையில் தமிழ் படம் ஒலிக்குமா? காத்திருப்போம். போடுடா வெடிய!
இந்த மாதிரி முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் பெற Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள்.